First of all, நம்ம அத்லெட்டோட லைஃப் வந்து ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு லைஃப். ஸோ நம்மளோட எல்லா எஃபர்ட்ஸையும் மதித்து, நம்மளோட அர்ப்பணிப்பை மதித்து, நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸை ஊக்குவிக்கிற மாதிரி இந்த மாதிரி பல விழாக்களை நடத்தி நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டாக இருக்கிற நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறைக்கும் என்னுடைய மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வந்து வெற்றியை வந்து ரொம்ப கர்வத்தோடு நம்ம கொண்டாடுவோம். பட் அந்த வெற்றியை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம பல சவால்களை எதிர்கொள்கிறோம். அந்த சவால்களை எதிர்கொள்ளும் போது தான் நம்மளோட உண்மையான வளர்ச்சி இருக்கிறத நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் நான் குவாலிஃபை ஆகலை, இருந்தாலுமே என்னோட ப்ரிப்பரேஷன்ஸில் நான் கொடுத்த உண்மையான எஃபர்ட்ஸும் அதில் நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸும் எனக்கு பெரிய ஊக்கமும் நம்பிக்கையும் கொடுக்குது. கண்டிப்பாக எல்லா அத்லெட்ஸ்க்கும் அது பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட சப்போர்ட் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்மளோட கான்ஃபிடென்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். நான் ஏன் சொல்கிறேன்னா, எஸ்டிடி வந்து என்னோடய லைஃப்பில், என்னோடய அத்லெட் லைஃப்பில் எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்திருக்கு. ஸோ என்னோடய ஸ்டார்டிங் கெரியர்லேருந்து எஸ்பெஷலி ஒரு சாதாரண பிளேயரை ஒரு ஒலிம்பிக் லெவலில் கொண்டு போகிறதுக்கும், ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக ஆக்குறதுக்கும், ஒரு ஒலிம்பிக் சாம்பியனாக ஆக்குறதுக்கும் எஸ்டிஏடி பல ஸ்கீம்ஸில் வந்து நம்மளோட தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து கொண்டு வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் 2 இயர்ஸில் எலைட் ஸ்கீமோட கேஷ் ஸ்காலர்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய கேஷ் அவார்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பெருசாக செலிப்ரேட் பண்ணி எல்லா பிளேயர்ஸையும் ஒரே இடத்துல கொண்டு வர்றது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். Because இது வந்து it's not only for the athletes who won the medals, but யாரெல்லாம் இதை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இது சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் நிறைய ஸ்டேட்ஸில் இந்த மாதிரி பண்ணுறது இல்லை. And this is one of the reason why Tamil Nadu is one of the leading sport state in our nation. இதெல்லாம் வந்து ஏன் நடக்குதுன்னா, நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோட ஒரு dream, which is to make our state number 1 sporting nation in our country. அது எங்களோட கனவும் கூட சார். அது கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை நாங்களும் அத்லெட் சார்பில் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். அண்ட் கண்டிப்பாக அத்லெட்ஸ் யாரும் மறக்கக்கூடாது. நம்மளோட அடையாளம் வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையான நம்ம எஃபர்ட்ஸை கொடுக்குறோம் அண்ட் எந்த அளவுக்கு நம்மளோட நிதானம் இருக்குது, அதுதான் நம்ம யாரும் நம்மளை தீர்மானிக்குது. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து it's the consequence of the நம்மளோட எஃபர்ட்ஸோட கான்சிக்வன்ஸ் தான் நம்மளோட ரிசல்ட்ஸ். ஸோ நம்மளோட எஃபர்ட்ஸ் மேலே நம்ம உண்மையாக இருந்து அதை 100% கொடுத்தாலே நம்மளோட ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக வரும். இது வந்து ஆக்சுவலாக சாரோட படத்தில் கூட சொல்லியிருப்பார், ஃபஸ்ட்டு வரவங்களோட லாஸ்ட்டில் வரவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணி அவங்கள முன்னாடி கொண்டு போகணுன்னு. So it's not a joke actually.
ஏன்னா இது கண்டிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பேஷன்ஸுன்றது ரொம்ப கம்மியாக ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். பட் நார்மலாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது அந்த ஒரு நிதானன்றது இப்போ கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது. அது கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கிறோம், டிசிப்ளின், டெடிகேஷன் அந்த மாதிரி. பட் நிதானன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை கண்டிப்பாக எல்லோரும் கடைபிடிச்சி நம்மளோட உண்மையான உழைப்பை கொடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நம்ம பெருமை சேர்க்கணும். எஸ்டிஏடியில் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பணியாளருக்கும் இந்த மேடையில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கிற ஒரு டீம் அவங்க. So thank you very much everyone. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். So once again, thank you very much for this honour sir. Thank you everyone. Let's make our dream a reality. Thank you. Jai Hind.
இன்னைக்கு நம்முடைய அரசாங்கத்தால் நம்ம தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் ஒரு மேஜிக் நடந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். முன்னாடியெல்லாம் சில விளையாட்டு வீரர்கள் பேரை மட்டும்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பல ஏழை மக்களுக்கும் பல ஏரியாவில் இருக்க எல்லாரையும் வந்து இப்போ நம்ம பேரை சொல்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் காரணம். திறமை எங்கே இருக்கோ நம்ம அரசாங்கமும் சரி விளையாட்டு மேம்பாட்டுத்துறையும் சரி தேடி தேடி கண்டுபிடிச்சி நம்மளை இங்கே கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. சரியான அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையுமே ஒவ்வொரு முறையும் ஊக்கப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டு வீரர்கள் என்ன தேவையோ அதை நம்ம விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. பெரும்பாலான விளையாட்டு வீரர் அதனாலேயே பல பேர் தங்களுக்குள்ளே திறமையை சரியாக பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. நம்ம மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உயரிய ஊக்கத்தொகை கொடுத்து அவங்கள சிறப்பான முறையில் ஊக்கப்படுத்திட்டு வராங்க. அதனாலேயே நம்ம பழைய விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் இன்னைக்கு வெளியில் நிறையவே தெரியுறாங்க. விளையாட்டு வீரர்களுக்கு நம்ம அரசு கொடுக்குற உயரிய ஊக்கத்தொகை வந்து அவங்களுக்கு இருக்கிற பெரிய சுமையை குறைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விளையாட்டில் கவனம் செலுத்த வச்சிருக்கு. இன்னும் பல வீர வீராங்கனைகளுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம விளையாட்டு வீரர்கள் உதவிக்காக யாரையும் எதிர்பார்க்க கூடாது, அதை நம்மளே செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை தொடங்கி அது மூலமாக பல ஏழை எளிய கிராமப்புற விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களாக இருக்கட்டும், இல்லை பயண செலவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக நம்ம மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எந்த அரசாங்கமும் செய்யாத உதவியை இப்போ இருக்கிற நம்ம அரசாங்கம் கேட்காமலே செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் 2018 சீனியர் நேஷனல்ஸ் வின் பண்ணிட்டு வந்தப்போ எங்களுக்கு இல்லாத அந்த ரெகக்னைசேஷன் இப்போது 2022 வின் பண்ணிட்டு வந்தப்போ எங்களுக்கு தெரியாத அளவுக்கு, நாங்கள் நினைக்காத அளவுக்கு கௌரவப்படுத்தி எங்களை வந்து ஒரு ஊக்குவிச்சு ஒரு உயரிய தொகையும் கொடுத்து எங்களை நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக நம்ம மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களும் விளையாட்டு வீரர்களை அவ்வளோ அக்கறை எடுத்து பார்த்துக்கிறாங்க. அதனால் எங்களை மாதிரி இருக்க விளையாட்டு வீரர்களுக்கு பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணமும் வருது. இன்னும் சொல்லப்போனால் ஃபஸ்ட்லாம் வந்து ட்ரெயினில் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ட்ரெயின்லேயே அந்தளவுக்கு வசதி இல்லாமல் போயிட்டு இருந்தோம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஃப்ளைட்டில் புக் பண்ணி நல்ல வசதியாக நீங்கள் போயிட்டு விளையாடிட்டு வாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும். அதே நேரம் அவங்களுக்கும் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையும் போக்கணும். இப்படி பல முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம அமைச்சர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் இது வரைக்கும் உள்ளூரில் விளையாடிட்டு இருந்த வீரர் வீராங்கனைகள் இனிமே உலக அளவில் விளையாட போகிறாங்க. அப்புறம் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணிகளில் 3% இடஒதுக்கீடு கொடுத்து சிறப்பாக செயல்படுத்திட்டு வராங்க. அரசாங்க வேலை கனவோடு இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் பல ஏழை எளிய திறமையான விளையாட்டு வீரர்கள் வந்து வெளியே வராங்க. இப்படி அவங்க கொடுக்குற உத்வேகத்தில் தான் நாங்களும் பல வெற்றிகளை பெற்றுட்டு வரோம். சீனியர் டீம் எங்களையும் எவ்வளோக்கு எவ்வளோ மேலே வச்சு காமிச்சாங்களோ அதே மாதிரி ஜூனியர் போயிட்டு வந்தப்போ ஜூனியரோடைய வெற்றிகளையும் அதே அளவுக்கு பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு போட்டிகளையும் நம்ம வெற்றி பெறணும், தமிழ்நாடு வீரர்கள் எல்லாரும் பலருக்கு முன்னுதாரணமாக இருக்கணுங்கிறதுக்காகவே அதுல்யா மிஸ்ரா சாரும் மேகநாத ரெட்டி சாரும் ரொம்பவே உதவி பண்ணிகிட்ருக்காங்க. கால்பந்து விளையாட்டில் திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு சரியான முறையில் பயிற்சி பெறுவதற்காகவும் தமிழ்நாடு உமன்ஸ் கமிட்டி மொய்தீன் சாரும் Tamil Nadu football association vice president Suresh Manoharan sir ரொம்பவே பக்கபலமாக இருந்துட்டு வராங்க. கால்பந்து விளையாட்டில் இன்னும் பல வீரர் வீராங்கனைகளுக்கு கொண்டு வர்றதுக்காக எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு வர அவங்களுக்கு இந்த மேடையில் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்குற இவ்வளோ வாய்ப்புகளை நம்ம விளையாட்டு வீரர்கள் சரியாக பயன்படுத்திக்கணும், நம்ம எல்லாம் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் இது இப்போ நான் சொல்ல போகிறது என்னோடய ஸ்டோரி. நானும் வந்து ரொம்ப பெரிய இடத்துல இருந்தால் வரல, நானும் ஏழை குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கேன். என்ன இந்த இடத்துல இந்த ஸ்டேஜில் அழகுபடுத்தி பார்க்குற சாருக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக சாதிப்பீங்க, நீங்களும் இந்த இடத்துக்கு வர முடியும், உங்களுக்கும் அந்த திறமை இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. நன்றி.